அந்த பொண்ணு நீங்க தானே அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டு ஓடுனது?
Yes sir.
ஏன் அப்போ அது பின்னாலே ஓடணும்னு தோணுச்சு? என்ன
எக்ஸாம் எழுத முடியலன்னா அவ்வளோதான் சார்.
என்ன ஆச்சு அது?
பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிருந்தேன் சார். எட்டு பத்துக்கு வரும் பஸ்ஸு. நான் வந்து ஏழு ஐம்பதுக்குலாம் வீட்டிலேருந்து கிளம்பி பஸ் ஸ்டாப் போயிடுவேன். அப்புறம் பஸ் வந்துச்சு நிற்கவே இல்லை. அதனால எக்ஸாம் எழுத முடியாதுன்னு சொல்லிட்டு பயத்தில் அப்படியே ஓடி போய் பஸ் ஏறினேன் சார்.
அதை விட்டு அடுத்த பஸ் எப்போ?
ஒரு எட்டரை மணி ஒம்பது மணிக்கு தான் சார். ஒரு ஒரு நேரத்தில் பஸ் இருக்காது சார். இப்போ நான் தான் படிக்கிறதே சார் எங்கள் வீட்டில். அதனால
இந்த பதட்டத்தோட தான் போய் பரீட்சை எழுதுனீங்க. என்ன பரீட்சை?
இல்லைன்னா கொஞ்சம் மார்க் எடுத்திருப்பேன் சார்.
சின்னதாக தடுக்கி விழுந்திருந்தா இந்த பொண்ணு என்ன ஆயிருக்கு? ஏன்னா அப்பாவுக்கு ஏற்கனவே அடிபட்டு குடும்பத்தை பாதுகாக்க முடியாத நிலைமையில இருக்கு. இந்த பிள்ளை தலையெடுத்தா தான் குடும்பம் தலைக்குங்கிற இடத்துல இருந்தா அப்படி போய் அங்கிட்டு போன பிள்ளை விழுந்து கால் ஒடிஞ்சிருந்தா என்ன ஆயிருக்கும்?
எதையுமே தனக்கு நடந்தா உணரும் போது தான் அந்த வலியோட ஆழம் என்னங்கிறது உனக்கு புரியும்.
சரி, இப்போ இந்த வண்டியை துரத்தி பிடிச்சி ஏறிப்புன்னு நினச்சிங்களேன், பரவாயில்ல போனால் என்ன ஒரு ஆட்டோவில் போகலாம் அப்படின்னு நினைக்கலையா?
காசு.
நான் ரொம்ப சாதாரணமாக கேட்குற மாதிரி இந்த கேள்வியை கேட்டேன். அதை எப்படி கேட்குறதுன்னு எனக்கு தெரியல. ஏமா ஒரு ஆட்டோவில் போயிருக்கலாமே. ஆட்டோக்கு போக காசு இருந்தால் பஸ்ஸு பின்னால் இப்படி துரத்த வேண்டிய அவசியம் கிடையாது.
பிறந்தா பணக்கார வீட்டில் தானே பிறக்கணும். எங்களை மாதிரி பிறகுறதுலாம் வேஸ்ட்டுன்னு.
பிள்ளை இப்படி ஓடுனதை பார்த்தப்ப உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஏன்னா என்னால் அது பார்க்க முடியல. சரியான சாப்பாடு இல்லை அவங்களுக்கு. ஒரே ட்ரெஸ்ஸு தான், அந்த யூனிஃபார்ம் தான் போட்டு போகணும். எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி எட்டு மாதம் ஆயிடுச்சு. என்னுடைய உழைப்பும் நின்று போச்சு. அந்த உழைப்பாக தான் அவங்க அதை ஓடன காரணமே சார். அது ரொம்ப வருத்தப்பட்டாங்க ஒரு நாலு நாளாக. என்னால் ஒரு ரெண்டு பேர் சஸ்பெண்ட் ஆகிட்டாங்களாப்பா அப்படின்னாங்க.
ஏன் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு வருத்தம்?
நம்மளால ஒருத்தருக்கு வேலை போயிடுச்சுன்னு சொல்லிட்டு.
ஆனால் அவர் தப்பு தானே பண்ணாரு.
அவங்க வீட்லேயும் இந்த மாதிரி பசங்க இருப்பாங்க.
அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
பேர் என்னம்மா?
சுகாஷ்.
இந்த பேரே அழகாக இருக்குது உனக்கு வச்சதுனால. இந்த பிள்ளைக்கு தான் நீங்கள் வண்டியை நிறுத்தலை. இந்த பொண்ணு இவ்வளவு நெருக்கடியிலையும் கூட இந்த வார்த்தை சொல்கிறப்ப தான் எனக்கு இதுதான் படிப்பே. ஆக்சுவலாக தண்டனையை கூட ஏற்றுக்கலாம், மன்னிப்பு ஏற்றுக்கிறது தான் கஷ்டம்.
காங்கோழி சார், ஐயூர் அரசினர் மேல்நிலைப்பள்ளி.
டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்டா நீங்கள்? அம்மா அப்பாலாம் என்ன பண்ணுறாங்க?
அப்பா வந்து கூலி வேலைக்கு போவாங்க சார். அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப்.
நீங்கள் எங்கே இருக்கப்ப தகவல் கிடைச்சது உங்களுக்கு?
நான் நாற்று படிச்சுட்டு இருந்தேன் சார்.
ஆ.
லெவன்த்துலேயும் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தாங்க, school first.
Ah.
Very good, very good, brilliant.
நான் இன்னும் கொஞ்சம் இந்த குடி மட்டும் இல்லாமல் இருந்தால் மா மா தமிழ்நாட்டிலே முதல் இடத்துல வந்திருக்கேன். நான் கொஞ்சம் குடிச்சிட்டு சத்தம் போடுறதால பாப்பா அந்த சத்தத்தையும் தூங்கினதுக்கு அப்புறம் படிக்க ஆரம்பிக்கும் விடிய விடிய.
இவ்வளோ தெரிஞ்சும் அதை இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே.
இதுதான் தவறான விஷயம்.
பேசுகிற வரைக்கும் அந்த பிள்ளை நிமிர்ந்து இருந்துச்சு. இப்போ நீங்கள் பேச ஆரம்பிச்சோன்னே அந்த பிள்ளை தலை குனிஞ்சிருச்சு.
ஆமாம் சார்.
உங்களை தலை நிமிர வச்ச பிள்ளைய நீங்கள் தலை குனிய வைக்கிறீங்களா இல்லையா? அங்கே பாரு.
இதுக்கப்புறம் குறைச்சிக்கிறேன் சார்.
குறைக்கலாம் முடியாது, அந்த குறைக்கிற கதையே பொய். விடணும், அந்த பிள்ளைக்காக அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிறப்ப இதை நம்ம நிறுத்திடலாம்.
விட்டுறேன் சார்.
நிறுத்திடலாமா?
நிறுத்திடுறேன் சார்.
இதெல்லாம் பர்சனலாக எடுத்துக்காது சரியா? அவராகவே அப்பாவுக்கு மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டு இருந்திருக்க மாட்டிருக்கு. அது வந்துட்டு சின்ன பிள்ளைகிட்ட வந்து இப்போ கோச்சுக்காதப்பா நான் இந்த மாதிரிலாம் சத்தம் போட்டுட்டேன்னு சொல்கிறதுக்கு அவர் சங்கடப்பட்டிருப்பார். உனக்கிட்ட தான் அவர் பேசினார். ஆ, very good. ஆ,
அப்பா இல்லை சார். எனக்கு எட்டு வயசு இருக்கும்போது அப்பா வந்து ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அம்மா மட்டும்தான் வந்து ரோட்டு மேலே இளநீர் கடை வச்சு நடத்திட்டு இருக்காங்க சார்.
அம்மா என்னப்பா மகாலட்சுமி மாதிரி இருக்கே மாதாவே.
நான் வந்து டெய்லியுமே அம்மாவோட கஷ்டத்தை பார்த்துட்டு தான் இருக்கேன். அவங்க வந்து நாள் ஃபுல்லாக வெயிலில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒரு ஒரு மார்க்கும் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நினைச்சு நான் வந்து படிச்சேன். ஸோ ஒரு மார்க்
எடுக்கிற ஒவ்வொரு மார்க்கும் அம்மாவுடைய செலவையும் கஷ்டத்தையும் குறைக்கும்.
ஏன்னா நான் வந்து நாலு சப்ஜெக்ட்ல வந்து சென்டம் எடுத்திருந்தேன்.
Very good, very good, brilliant.
Result வந்தப்ப அம்மா எங்க இருந்தாங்க? நீங்க போய் சொன்னீங்களா, கூட இருந்தாங்களா?
அம்மா வந்து கடையில வியாபாரம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க எப்பவும் போல. நான் வந்து வீட்ல இருந்து ரிசல்ட் பார்த்தேன். பார்த்த உடனே ரொம்ப ஹாப்பியா இருந்தது.
சூப்பர் பா.
அம்மாக்கு உடனே வந்து கால் பண்ணி சொன்னேன். அம்மா வந்து அழுதுட்டு வீட்டுக்கு உடனே வந்துட்டாங்க என்ன பார்க்கணும் அப்படின்ட்டு.
தேனமணி படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன்னு நினைச்சது சாதிச்சு புட்டியமணி.
ஏ எடுத்து எல்லாத்தையும் வேலையை விட்டுட்டு படபடன்னு ஓடியாந்தீங்க.
சந்தோஷம் தான் சார்.
என்னோட மார்க் வந்து ஐநூற்றி எண்பத்தாறு.
வெரி குட்ரா, கை கொடு.
அப்பா என்ன பண்றாங்க, அம்மா என்ன பண்றாங்க?
அப்பா இல்லை, தவறிட்டாரு அஞ்சு வயசு இருக்கும்போது. அம்மா மட்டும்தான் கார்மெண்ட்ஸ் போய் என்னை படிக்க வச்சாங்க.
கலப்ப திருமணத்தினால என்னை வந்து ரொம்ப ஒரு சீப்பாக இது பண்ணாங்க. உங்கள் அப்பா பேர் வந்து நீ நல்லா எடுக்கணும், படிச்சு நீ வாழ்க்கையில லைஃப்ல வந்து ரொம்ப முன்னேறணும். நான் படுற கஷ்டத்தையும் அந்த வழியும் பார்த்து அவன் ரொம்ப நல்லா படிப்பான் sir.
Very good, very good, brilliant.
டென்த்தில் ஃபஸ்ட்டு மார்க் நானூற்றி எழுபத்தி எட்டு, பதினொன்றாவது ஐநூற்றி அறுபது, இப்போ ஐநூற்றி எண்பத்தி ஆறு மார்க்கு. அந்த மார்க்கு நான் அவங்ககிட்ட கேட்டு பின்னாடி போதுமாம்மா மார்க் அப்படின்னு கேட்டேன் சார்.
ஏன் அப்படி கேட்டீங்க?
சார் தனியாக அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க சார்.
பரிசு
அதுக்காக அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு சார். அதனால அந்த வார்த்தை சொன்ன ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க சார்.
என்ன மனுஷன்.
பிள்ளைக்கு என்ன செஞ்சு கொடுத்தீங்க எனக்கு ரிசல்ட் வந்தப்பா?
அவனுக்குன்னா பால் பாயசம்னா ரொம்ப பிடிக்கும் சார். சரி செய்யலான்னு வீட்டுக்கு போனேன். சின்ன சின்ன பசங்க வந்து ஆக்சிடென்ட் ஆகல மூணு பேர் இறந்துட்டாங்க, டெத் ஆயிடுச்சு. அது கேட்டதுமே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சைலண்ட் ஆயிட்டு எதுவும் செய்யல. நான் அவங்களும் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அவன் டென்த்து படிக்கிற பையன், அவன் வந்து மார்க் ரிசல்ட்டு, அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாங்க.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
என்னுடைய மார்க் வந்து ஐநூற்றி அஞ்சு சார்.
மார்க் வந்தப்ப அம்மா அப்பா என்ன சொன்னாங்க?
அவங்களுக்கு மார்க் இவ்வளோ வந்து பெரிய விஷயமா தெரியல சார்.
அவங்க பேரண்ட் ரெண்டு பேரும் எங்கள் ஊரில் இல்லை, அவங்க வந்து கர்நாடகாவில் கூலி வேலைக்கு போகிறாங்க.
இவங்க ஜவ்வாது மலையிலேருந்து வராங்க.
ஜவ்வாது மலை சார், அந்த கிராமத்தில் தான், ஆமாம் சார்.
அந்த மலையில தான் இருக்கு. நீங்க ரிசல்ட் வந்தப்ப எங்க இருந்தீங்க?
கட்டட வேலைக்கு போயிட்டு இருந்தேன் சார்.
ஓ, ரிசல்ட் வரப்ப நீங்களும் கூலி வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க.
Yes sir.
காலேஜ் படிக்கணும்னு ஒரு எண்ணம் சார். அதனால நானும் சம்பாரிச்சா காலேஜுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு.
ஸோ லீவ்லையும் நீங்கள் போய் வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தீங்க?
Yes sir.
அந்த தகவல் வந்த உடனே உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
வீட்டுக்கு வந்து திரும்பவும் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை சார், அதனால போயிட்டேன் அப்படியே.
மார்க்கு கேட்டாச்சு, அதை கொண்டாட கூட முடியல, மறுபடியும் வேலைக்கு வந்தாச்சு.
எஸ்.
என்ன படிக்க போறீங்க?
B S C nursing sir.
B S C nursing.
Yes.
வாழ்த்துக்கள் நீயா நான் சார்பா.
Five ninety three.
Five ninety three out of six hundred.
Congratulations.
அப்பா என்ன பண்றாங்க?
மூட்டை தூக்க போவார்.
மூட்டை தூக்க போறாரு. எந்த ஊரு?
கடலூர் டிஸ்ட்ரிக்ட்.
கொட்டை முந்திரி கொட்டை மூட்டை தூக்க போறாரு. நானும் பயிர் கம்பெனிக்கு தான் போயிட்டு இருந்தேன். கை ரொம்ப பாய்ச்சிச்சு இந்த மரம் சீவி சீவி, அதனால இப்போ கொஞ்ச நாளாக வீட்டில் தான் இருக்கேன்.
அந்த தாய் அவ்வளவும் பார்த்து அந்த புள்ளைய வளர்த்து ஆளாக்கி கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல உட்கார வச்சிருக்கான்னா.
அவன் நைட்டு பதினொன்றரை பன்னெண்டு மணி வரைக்கும் படிப்பான். எனக்கு இந்த கண்ணு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவன் தனியாக ரூமில் போய் லைட்டு போட்டுக்கின்னு நீ படுத்துவாமா அப்படின்னு சொல்லிட்டு படிப்பான்.
இழக்காமல் கொண்ட உன் கடமையை அழிக்காமல்.
ஓ, உங்களுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது.
கண்ணு வலிக்குது, ஒளி பார்த்தா கண்ணு வலிக்குதுன்னு சொல்லிட்டு தனியாக போய் படிப்பான். ஆடு ஓட்டிட்டு போவான், என் கூடயும் வருவான், மரத்தடியில் உட்காந்து படிப்பான்.
ஓ ஓ, Very good
நல்லா படிப்பான் sir.
very good very good brilliant.
அப்பா இப்போ கால் முடியல, வீட்டில் தான் இருக்காங்க. அம்மா டெய்லியும் வயல் வேலைக்கு போவாங்க.
எப்படி ரிசல்ட் கேட்குறப்ப அம்மா அப்பா பக்கத்துல இருந்தாங்களா இல்லை போய் தான் சொன்னீங்களா?
ஐநூற்றி எண்பத்தி ஒன்றுன்னு அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு சாக்லேட் கேட்டிருப்பாங்க போல. அம்மா வீட்டில் வந்து இது போல எல்லாரும் சாக்லேட் கேட்குறாங்க, எனக்கு விஷ் பண்ணவே இல்லை அவங்க.
அப்படியா? அப்படித்தான்.
அம்மா கூட வேலைக்கும் போவீங்களா?
எல்லா வேலையுமே தெரியும் சார். வயல் வேலை எல்லா வேலைக்குமே போவோம்.
ஸோ அந்த வேலையும் பார்த்துக்கிட்டு எப்படி இப்படி படிச்சீங்க?
சாட்டர்டே சண்டே ஆனால் வயல் வேலைக்கு போயிடுவேன் சார். ஸ்கூல் டைம் மட்டும்தான் நைட்டு நைட்டில் படிப்பேன் சார்.
மதிப்பெண் எடுக்கணும் எங்களுக்கு தெரியும் சார். பகலாக கண்ணு முடிச்சு படிச்சுட்டு இருந்தாங்க. ரெண்டு மணிக்கு ஏஞ்சி படிக்கும். எப்போ பார்த்தாலும் தூங்கி ஏஞ்சி ஏஞ்சி பார்த்தோம்னா படிச்சுக்கிட்டே தான் இருக்கும் சார்.
ரிசல்ட் வந்த அன்னைக்கு இந்த பிள்ளைக்கு என்ன ஏதாவது ஸ்பெஷலாக சமைச்சு கொடுத்துருப்பீங்க தானே? ஆ, என்ன செஞ்சு கொடுத்தீங்க?
சிக்கன் வாங்கிட்டு வந்து சமைச்சு கொடுத்தோம் சார். கேக் வாங்கி வெட்டி கொடுத்தோம் சார்.
என்னுடைய மார்க் வந்து ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது.
அம்மா அப்பாலாம் என்ன பண்றாங்க?
அப்பா வந்து காமர்ஸ் படிச்சப்ப இறந்து போயிட்டா. இங்கிலீஷ் படிச்சக்கு அது மாதிரி கொண்டு விட்டு திருப்பி வேலைக்கு நான் போயிட்டு வாரேன்னு சொல்லி சென்னைக்கு தான் வந்தாங்க வேலைக்கு. ஞாயிற்றுக்கிழமை வந்து இறந்து போயிட்டான்னு சொல்லி நியூஸ் வந்துருச்சு.
அப்புறம் எப்படி மற்ற பரீட்சைலாம் எழுதுனீங்க?
டீச்சர்ஸ் நிறையா சொல்லி படி படி சொல்லி சொல்லிகிட்டே இருந்தாங்க. நான் படிக்கும் போது அப்பா வந்து நாலு மணிக்கு எந்திரிச்சு அவங்களும் உட்காந்துருந்து டீ கடையில் போய் டீ பன்னு வாங்கி வந்து எனக்காண்டி துணைக்கு உட்கார வச்சு நீ படிப்பா நான் துணைக்கு இருக்கேன்னு சொல்லி என்னை படிக்கப்பாங்க. எப்படியாச்சும் ஒரு ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும். நான் ஐநூறுக்கு மேலேலாம் வராதுன்னு எதிர்பார்க்கல, ஐநூறுக்கு மேலே வந்துச்சு. நான் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துட்டேன். அப்பாவோட ஆசையை நிறைவேற்றி.
நீ தாண்டா புள்ள. யோ பாத்தியா, இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு புள்ள இல்ல, ஊருக்கு ஒரு புள்ள இருந்தாவே மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி ஊர் செழிச்சு போகும்டா.
அப்பா ஆசையை நிறைவேற்றிட்டீங்க. ஆனால் கேட்க அப்பா இல்லை.
அப்பா இல்லை, எங்கேயா இருந்தா பாப்பா.
இப்போ ஸ்கூல் ஃபர்ஸ்டா நீங்கள்?
School first sir.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுகின்ற குழந்தைகளுக்கெல்லாம் லேப்டாப் வழங்குவதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம்.
சூப்பர்.
சாஃப்ட்வேரோட இருக்கு.
நீங்களே கொடுங்களேன், சந்தோஷப்படுவாங்க நினைக்கிறேன். அதை இப்படியே வந்து வாங்கிக்கோங்க ஒவ்வொருத்தரா. Thank you ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி. Thanks lot. ரொம்ப சந்தோஷமான நெகிழ்வான ஒரு நிகழ்வு. இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணும்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.